ஞாயிறு கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம்.
புஷ்பத்திலிருந்து சுயம்பாக Sivan தோன்றியதுனால புஷ்பரதேஸ்வரர் என்ற பேர் உருவானது.
இது வந்து Sivan வந்து
இந்த ஆலயத்தில் தங்க பல்லி வெள்ளி பல்லி உள்ளது. சித்திரை மாதம் முதல் ஏழு நாட்கள் இந்த கோயிலில் நாகலிங்க மரமும் இருக்குது. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஞாயிறு கிராமத்தில் அமைந்துள்ள Sivan கோவிலுக்கு தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் இந்த ஞாயிறு கோவில். நம்ம போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேன்னு தான் இருக்குது. இந்த இயற்கையோட அழகை பார்க்கறதுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது.
கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். வாங்க கோயில் உள்ள போய் பார்க்கலாம்.
புஷ்பத்திலிருந்து சுயம்பாக Sivan தோன்றியதனால் இந்த ஸ்தலத்துக்கு புஷ்பரதேஸ்வரர் என்ற பேர் உருவானது.
இப்போ எங்கே வந்திருக்குன்னா ஞாயிறு கிராமம், chennai யிலேருந்து முப்பது கிலோமீட்ரு, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாம். வாங்க சுற்றி போய் பார்க்கலாம்.
சோழவர் காலத்தில் தோன்றிய இந்த கோவில் மிக அதிசயங்கள் மிக சிறப்புகள் உள்ளது. இந்த கோயிலில் என்ன ஒரு அதிசயம்னா, சித்திரை மாதம் ஏழு நாட்கள் சூரியன் பகவான் டைரக்டாக Sivan மேலே உதிக்குமா. கண் தொடர்பான நோய்களை நீக்கும் புஷ்பரதேஸ்வரர், பக்தர்களின் எண்ணங்களை நீக்கும் அற்புத கடவுள். சூரியன் பகவான் வழிபாடு நடத்தி பேறு பெற்ற திருத்தலம். ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியார் சன்னதி இங்கே உள்ளது. இங்கே வந்து காசி விஸ்வநாதர் அமைந்துள்ளார். சூரியன் பகவான் வழிபட்ட ஸ்தலம். திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு என்ற கிராமத்தில் புஷ்பரதேஸ்வரர் ஆலயம்.
இது பிரம்மா கோயில், மேலே புறாங்கெல்லாம் இருக்குது.
துர்கை அம்மனும் இங்கே காட்சியளிக்கிறார். ஸ்ரீ சண்டீஸ்வரர் இங்கே காட்சியளிக்கிறார்.
பெரிய மூலிகை மரம்லாம் இருக்குது. அப்புறம் பெரிய நாகலிங்க மரமும் இருக்குது இங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த நாகலிங்க மரம் எவ்வளோ பெரிய ஹைட்டு. இந்த நாகலிங்க மரம் வந்து கோயில் உருவான போதுலேருந்து நாகலிங்க மரம் இங்கே இருக்குதான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மரமாக இருக்கும் போல். மேலே இந்த பூவெல்லாம் கொட்டுது, அழகாக இருக்குது. கீழே அந்த மூணு சிலை மேலேயும் கொட்டுது.
திருவோடு மரமும் இங்கே உள்ளது. இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, சன்னியாசிங்கெல்லாம் இந்த திருவோடில் தான் சாப்பிடுவாங்களாம்.
இங்கே புஷ்பத்துலேருந்து லிங்கம் வந்ததாக சொல்கிறாங்க. அது நாங்கள் போய் சுற்றி பார்த்தோம்.
தாமரை பூவிலிருந்து சுயமாக தோன்றப்பட்ட சிவபெருமான்.
நாங்கள் வந்த டைம் வந்து குளம் மூடி வச்சுக்குது, பூட்டு போட்டு வச்சுக்குது. வெளியேருந்தே எட்டி பார்த்துட்டு வந்துட்டோம்.
இங்கே வந்து தங்க பல்லி வெள்ளி பல்லி உள்ளது. இந்த மேலே இருக்குது பாருங்களா. நம்ம வீட்டுங்களெல்லாம் பல்லி மேலே ஊஞ்சிச்சுன்னா தோஷம் சொல்கிறாங்களே, அந்த தோஷம் இங்கே வந்து பரிகாரமாக பண்ணிங்கன்னா சரியாயிடும். கோயில் சுத்தமாக பராமரித்து வச்சுக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. கல் எந்த ஒரு குப்பைங்களும் இல்லாமல் இருக்குது, நீட்டாக இருக்குது கோயில். சங்கிலி நாச்சியார் இவ்வூரில் பிறந்தவர் ஆவார். இந்த Sivan கோயிலுக்கு வந்து போனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.